எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையிலேயே செடிகளை எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு போனப்போ வாழைப்பூ ஒன்றை பார்த்த உடனே மொதல் வேலையாக வாழைப்பூ ஒடிச்சாச்சுங்க. அதை இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு சமைக்கலாம்னு சொல்லிட்டு அதை ஒடிச்சதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு சில பழங்கள் காய்களுமே இருந்துச்சு. சரி அப்படியே குட்டியாக ஒரு அறுவடை பண்ணலான்னு சொல்லி அறுவடை பண்ணிட்டேன். அதில் கோவக்காயும் ஒன்றுங்க. இன்றைக்கி நிறைய கோவக்காயுமே இருந்துச்சு. மதிய லஞ்சுக்கு இன்றைக்கி கோவக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கோவக்காயும் ஃபுல்லாக பறிச்சாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி தாங்க குட்டி செடியாக வாங்கி வச்சுருந்த புதுசாக இருந்த செடி தான் இப்போ வளர்ந்துருச்சு. காய்கள் பழங்களுமே நிறைய வந்திருக்குங்க. இதில் இன்றைக்கி கொஞ்சம் பழங்களுமே பறிச்சாச்சு. இந்த செடியிலலாம் நிறைய கொத்து கொத்தாக பழங்கள் இருக்கிறத பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸ்டார் ஃப்ரூட் செடியும் இப்போ காய்க்க தொடங்கி இருக்குதுங்க. இதுலேயும் காய்கள் பழங்கள் அப்படியே நிறைய வந்துருந்துச்சு. இன்றைக்கி இதிலிருந்து கொஞ்சம் பழங்களுமே பறிச்சங்க. கடைசியாக நம்ம வழக்கமாக அறுவடை பண்ணக்கூடிய அத்திப்பழ செடி, இந்த செடியில் இன்றைக்கி ஒரு 4-5 பழம் இருந்துச்சுங்க. அதையும் பறிச்சாச்சு. அவ்வளோதாங்க, சின்னதாக ஒரு அறுவடை. இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.